அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் முனைவர் இரா ஜெயபாலன். நான் மாவட்ட காவல் அலுவலகத்தில் உதவியாளராக பணிபுரிந்து வருகிறேன். இந்திய ஜனநாயகத்தில் ஒவ்வொருவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும். நான் என்னுடைய ஜனநாயக கடமையை ஆற்ற உள்ளேன். அதுபோலவே மக்களாகிய நீங்களும் ஒவ்வொருவரும் தவறாமல் மனசாட்சிப்படி வாக்களிக்கும்படி தங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எம். ரேணுகாமணி. அதாவது நம் இந்திய திருநாட்டில் ஜனநாயக கடமையை ஆற்ற உள்ளோம்.
போதும் போதும்.
அதாவது நம்மளுடைய வாக்கு ஒவ்வொருவரும் மனசாட்சிப்படி ஜனநாயகத்துக்கு அளித்து மனசாட்சிப்படி நம்ம வாக்களிக்கணுன்ட்டு எல்லாருமே எல்லாத்துட்டையும் கேட்டுக்கிறேன்.